விஜயா பாத்தீங்கன்னா மீனா கிட்ட, இங்க பாரு பூ வைக்கிறேன் மாலை வைக்கிறேன்னு சொல்லிட்டு எதையாவது பண்ணிட்டு நைட் வந்து யாராவது கதவை தட்டி டிஸ்டர்ப் பண்ணாங்க அப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னு தெரியாது பாரு அப்படின்னு சொல்லி சத்தம் போட்டுட்டு அங்கிருந்து போறாங்க. அப்ப அண்ணாமலை மீனா கிட்ட சொல்றாரு, அவ அப்படிதான் உனக்கு தெரியுமில்லமா, அதையெல்லாம் நீ கண்டுக்காத, நீ போய் உன் வேலையை பாரு, போ பூ கடைக்கு போன்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாரு. மீனாவும் சரி மாமான்னு சொல்லிட்டு கீழே பூ கடைக்கு வராங்க. இங்க பாத்தீங்கன்னா முத்து ஒரு கஸ்டமரை வந்து அவர் சொன்ன இடத்துல டிராப் பண்றாரு. அப்ப அந்த கஸ்டமர் சொல்றாரு, பரவாயில்லப்பா ரொம்ப சீக்கிரமாவே கொண்டு வந்து விட்டுட்ட அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதுக்கப்புறம் அவர் அமௌண்ட் கொடுத்துட்டு சேஞ்ச் இல்லப்பா நீயே வச்சுக்கோன்னு சொல்லி சொல்றாரு. அதுக்கு முத்து, இல்ல சார் என்கிட்ட சேஞ்ச் இருக்கு நான் தரேன் இருங்கன்னு சொல்லி சொல்லவும் அதுக்கு அந்த கஸ்டமர் சொல்றாரு, என்னப்பா நீ இப்படி இருக்க, மத்தவங்களா இருந்தா இவ்வளவு சீக்கிரம் கொண்டு வந்து விட்டதுக்கு மேல போட்டு கொடுங்கன்னு சொல்லி எக்ஸ்ட்ரா காசு கேட்பாங்க, ஆனா நீ கொடுத்த சேஞ்ச் கூட வேண்டாம்னு சொல்லி சொல்றேன்னு சொல்லி கேட்கவும் அதுக்கு முத்து சொல்றாரு, இல்ல சார் சம்பாரிச்ச காசு மட்டும் எனக்கு போதும், மத்தவங்க காசு எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சார் ஒரு நிமிஷம் இருங்கன்னு சொல்லிட்டு கார்க்குள்ள இருந்து அவங்க கடையோட நோட்டீஸ் ஒன்று எடுத்து கொடுக்குறாரு. அப்ப அந்த கஸ்டமர் என்னதுன்னு சொல்லி கேட்கவும் அப்ப முத்து சொல்றாரு, சார் என் ஒய்ஃப் புதுசா ஒரு பூக்கடை ஆரம்பிச்சிருக்காங்க, அங்க உங்களுக்கு எல்லா விதமான பூவும் கிடைக்கும், மாலையும் கிடைக்கும் சார். நீங்க ஏதாவது பூஜைக்கு தேவையானது, உங்க வீட்டுக்கு தேவையானது, காருக்கு போட வேண்டிய பூ எதுவா இருந்தாலும் எங்க கடையில வாங்கிக்கோங்க சார். இந்த நோட்டீஸ்ல பாத்தீங்கன்னா ஒரு நம்பர் இருக்கு, அதுக்கு கால் பண்ணீங்கன்னா நாங்களே கூட கொண்டு வந்து உங்க வீட்டுக்கு கொடுப்போம்னு சொல்லி சொல்றாரு. அது மட்டும் இல்லாம எங்க பூக்கடையில நிறைய ஆஃபர் எல்லாம் கொடுக்குறோங்க சார், நீங்க 4 மாலை வாங்குனீங்கன்னா உங்களுக்கு ஒரு மாலை ஃப்ரீன்னு சொல்லி சொல்லவும் அந்த கஸ்டமர் அப்படியா பரவாயில்லையப்பா அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதுக்கப்புறம் முத்து ஒரு காமெடியும் பண்றாரு. உங்க பொண்ணு பையன் கல்யாணத்துக்கு என்கிட்ட மாலை வாங்குனீங்கன்னா அவங்களோட 60ஆம் கல்யாணத்துக்கு நான் மாலை ஃப்ரீயாவே தரேன்னு சொல்லி சொல்றாரு. அதை கேட்டு கஸ்டமரும் சிரிச்சுக்கிட்டு சரிப்பா நான் எனக்கு ஏதாவது பூ வேணும்னா கண்டிப்பா நான் கூப்பிடுறேன்னு சொல்லிட்டு கிளம்புறாரு. அதுக்கப்புறம் முத்து பாத்தீங்கன்னா அங்க சுத்தி முத்தியும் பாக்குறாரு. அப்ப பாத்தீங்கன்னா அங்க ஒரு பார்க் இருக்கிறத பாக்குறாரு. சரி பரவாயில்லையே, பார்க்ல நிறைய பேர் இருப்பாங்க, அங்க கொண்டு போய் நோட்டீஸ் கொடுத்தா நமக்கு பிசினஸ்க்கு நல்லா ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பார்க்குக்குள்ள போறாரு. அங்க போயிட்டு ஒரு 2-3 பேத்துக்கு நோட்டீஸ் கொடுக்குறாரு. அப்ப பாத்தீங்கன்னா அங்க ஒரு செக்யூரிட்டி நின்னுட்டு இருக்காரு. அப்ப அந்த செக்யூரிட்டி கிட்ட போயிட்டு பாதி நோட்டீஸ் கொடுத்துட்டு, சார் வர்றவங்க கிட்ட எல்லாம் கொஞ்சம் இந்த நோட்டீஸ் தரீங்களா, என் ஒய்ஃப் புதுசா ஒரு பூக்கடை ஆரம்பிச்சிருக்கா, ஸோ தயவு செஞ்சு நீங்க வர்றவங்க கிட்ட எல்லாம் எடுத்து சொல்லி இந்த நோட்டீஸ் கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அது மட்டும் இல்லாம ஒரு 50 ரூபாய் எடுத்து அந்த செக்யூரிட்டி கிட்ட கொடுக்குறாரு. அதை வாங்கின செக்யூரிட்டி, பரவாயில்ல தம்பி, வர்றவங்க எல்லாருமே எனக்கு 10 ரூபாய்க்கு மேல தர மாட்டாங்க, ஆனா நீங்க 50 ரூபா தந்திருக்கீங்க, நீங்க விற்கிற பூ மாதிரியே உங்க மனசும் பூ மாதிரி இருக்குன்னு சொல்லி சொல்றாரு. அதுக்கு முத்து, நீங்க என்னை பாராட்டெல்லாம் வேண்டாம், அதுக்கு பதிலா இந்த நோட்டீஸை கொடுத்து என் கடையை பத்தி நீங்க சொல்லுங்க அவங்க கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்பலான்னு சொல்லி திரும்புறாரு. அந்த நேரம் பாத்தீங்கன்னா எதேச்சியா அங்க மனோஜ் அவர் பாத்துறாரு. மனோஜை பார்த்த முத்து, இது யார் இது மனோஜ் மாதிரியே இருக்கான் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு, ஆமா மனோஜ் தான், இவன் என்ன பண்றான் இங்க அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாரு. ஆனா முத்து அங்க வந்தது தெரியாத மனோஜ் ஹாயா உட்காந்து கல்ல போட்டுட்டு இருக்காரு. ஐ மீன் கல்லா சாப்பிட்டு இருக்காரு. ஆனா மனோஜை பார்த்த முத்து ரொம்ப புத்திசாலித்தனமா தான் போனை எடுத்து வீடியோ எடுக்கிறாரு. இதோட பாத்தீங்கன்னா எபிசோட் முடியுது. இதுக்கப்புறம் என்ன நடக்க போறதுங்கிறத அடுத்த வீடியோல பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.